இது ஆன் பண்ணுறது, இது ப்ரோக்ராம் வைக்கிறது, இது ஸ்டார்ட் பண்ணுறது, இது மூணு தான் நம்மளுக்கு ஒர்க்கு. இப்படி ஆன் பண்ணிட்டா லைட் எரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு இது வந்து ப்ரோக்ராம் வைக்கிறது. நார்மலாக என்ன எல்லா துணியும் இது வாஷ் பண்ணுறது. குயிக் வாஷ்னால் இதில் ரெண்டு செட்டு ட்ரெஸ் தான் போடணும். அரை மணி நேரத்துக்கு துவைச்சு அலசி காய வச்சு கொடுத்துரும். ஜென்டில் உல்னா saree item, bedsheet item, sofa cover, mat அதெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிக்கிறது. ஸ்ட்ராங் ஜீன்ஸ்னால் ஜீன்ஸ் பேண்ட், ஜீன்ஸ் ஹெவி கிளாத்தில் வருது பாருங்கள், அதை போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த சைடு இருக்கிற ப்ரீ வாஷ்னா, இந்த சைடு இருக்கிற ப்ரீ வாஷ்னா இதுலேயே 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு துவைக்கும். ரின்ஸ்னா துவைக்காது. இந்த ஆப்ஷனில் அலசி மட்டும், அலசி காய வச்சு மட்டும் தரும். அக்வா ரிசர்வ்னா இது வந்து டேங்க், நம்ம டேங்கில் தண்ணி கம்மியாக தான் இருக்குது, இருக்கிற தண்ணியில் துவைச்சு தரணும்னா இந்த ஆப்ஷன் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இது டப்பு க்ளீன்னா நீங்கள் துவைக்கிறவங்களுக்கு எல்லாமே ட்ரம் வழியில் வெளியே போகாது. அந்த டைமில் என்ன பண்ணால் ஒரு 25 வாஷ் மிஷின் 25 டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா இதில் இந்த ஆசிட் பவுடர் வந்து ஒரு பேக்கெட் போட்டு க்ளீன் பண்ணணும். எப்படின்னா இதில் மூணு மூணு பேக்கெட் இருக்கும் உள்ள. இது வந்து ஒரு பேக்கெட் எடுத்து உள்ளே அப்படியே கொட்டிட்டு இந்த டப் க்ளீன் ஆப்ஷன் வச்சுட்டு ஸ்டார்ட் கொடுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்படி இருக்குது. இப்படி ஓப்பன் பண்ணணும். ஆனில் இருந்தால் இது ஓப்பனில் இருந்தால் ஓடாது மிஷின். நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து லிக்விட் ஊற்றிக்கோங்க. கம்ஃபர்ட் வேணாம், இது சோப் தூள் வேணாம், லிக்விட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். லிக்விட் ஊற்றி க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு முக்கால்வாசி ட்ரெஸ் போட்டுக்கோங்க. ஈர துணி போடக்கூடாது, எல்லாமே ட்ரை கிளாத் தான் போடணும். இதில் வந்து ஒரு முக்கால்வாசி துணி போட்டுக்கினீங்கன்னா ஓரளவு கேப் விட்டு தான் போடணும். போட்டுட்டு டோர் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணுறீங்க. எந்த ப்ரோக்ராம் வேணுமோ அதை வைக்கிறீங்க. இதுதான் ஸ்டார்ட் பட்டன். அவ்வளோதான். அதே துவைச்சு அலசி காய வச்சு கொடுத்துரும்.
எவ்வளோ நேரம் டைமிங்?